5வது வரைக்கும் நீங்கள் அவங்கள விளையாட விடுங்க, அவங்களுக்கு பாடமே கிடையாது, விளையாட்டு தான் பாடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். நீங்கள் அவங்க ஸ்கூலில் படித்தது போக திரும்ப சாயங்காலத்தில் விளையாடுற நேரத்தில் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு சொல்லித்தரேங்கிறதே முதல் அபத்தம். ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க, எல்லாரும் விஜய் ரசிகர்களாக இருப்பாங்க நிச்சயமாக. இப்போ அவங்கள மாதிரி கொஞ்சம் பேரை கூப்பிட்டு, சார் எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க, நான் பணம் வச்சுருக்கேன், இந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்து விஜய் 68ல் தான் அவருடைய கவனம் இருக்கணும். இப்போ வெங்கட் பிரபுக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே வேலைகள் நடக்குது. இதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் 68ல் கான்சன்ட்ரேட் பண்ணுவார். சிவகார்த்திகேயன் வச்சு படம் பண்ணுவோமேன்னு அவர் பேசும்பொழுது சிவகார்த்திகேயன் வந்து ஒரு சம்பளம் கேட்குறாரு. அது வந்து தனுஷை வந்து டென்ஷன் ஆகுது. நான் ரோல் மாடலாக இருக்கேன், நீ என்னை ஃபாலோ பண்ணி வர்றேங்கிறத, ஆனால் எல்லாத்தையுமே ப்ளஸ்ஸாக நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கே அது பெருமையாக இருக்கும். என்னை ஃபாலோ பண்ணுற இடத்துல தானே நீ இருக்க. ஆனால் அவருக்கு என்னென்னா சில இடங்களில் அவர் வார்த்தைகளால் காயப்படுத்திருக்கு.
இப்போ ஏஆர் முருகதாஸோட ஒரு படம் இணையறதா சொன்னார். ஒருவேளை ஏஆர் முருகதாஸோட சேர்ந்து ஹிந்தி படம் ஏதாவது எடுத்துட்டு போறாங்களா?
சிவகார்த்திகேயன் வந்து நேரடியாக ஹிந்தி போகணும்னா அங்கே உள்ள ஒரு இயக்குனர் பண்ணாதான்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் சார் வந்து காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த iravu nera padasalai, அது இரவு நேரம்னு சொல்லக்கூடாது, இந்த ஈவினிங் டைமில் சொல்லித்தரக்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க. இந்த முயற்சியை எப்படி பார்க்குறீங்க? அதுவும் குறிப்பாக 1 முதல் 5ஆம் வகுப்பு வரைன்னு போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் சார். அதை பார்த்தீங்களா? அதை பற்றி
அது எனக்கு விஜய் வந்து என்ன ஏன் இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் இரவு பாடசாலைன்னு ஒரு திட்டத்தை அறிவித்த உடனே எல்லா சேனல்களையும் உட்காந்து அதை வாழ்த்தி பேசின ஒரே ஆள் நான் தான். பல பேர் அதை விமர்சனம் பண்ணாங்க. நான் சண்டை போட்டேன், விமர்சனமே பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி பல பேர் வந்து டியூஷன் படிக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இலவச கல்விங்கிறது ஒரு மிகப்பெரிய பயனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை வந்து பயன்படுத்திக்கிறவங்களுடைய மனப்பான்மையிலேருந்து நீங்கள் பாருங்கள்லாம் பயங்கரமாக ஆர்கியூ பண்ணேன். கடைசியாக அவங்க போட்ட ஃபோட்டோவை பார்த்தோன்னே அப்செட் ஆகிட்டேன். அதாவது 5வது வரைக்கும் பாடமே சொல்லிக் கொடுக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாடத்திட்டம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு ப்ரெஷர் கொடுக்காதீங்க, 5வது வரைக்கும் நீங்கள் அவங்கள விளையாட விடுங்க, அவங்களுக்கு பாடமே கிடையாது, விளையாட்டு தான் பாடம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். நீங்கள் அவங்க ஸ்கூலில் படித்தது போக திரும்ப சாயங்காலத்தில் விளையாடுற நேரத்தில் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு சொல்லித்தரேங்கிறதே முதல் அபத்தம். அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு கல்வி சொல்லி கொடுத்தீங்கன்னா அது அவனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற கல்வியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நீங்கள் 5வது, 8வது, 10வது, 12வது வரைக்கும் கூட நீங்கள் அரசு பள்ளியில் எந்த சலுகையும் இல்லாமல் நீங்கள் படிச்சிடலாம். புத்தகம் அவங்க கொடுத்துட்றாங்க, யூனிஃபார்ம் கொடுத்துட்றாங்க, ஃபீஸ் கட்ட வேண்டாம், எல்லாமே அரசு பள்ளிகளில் நீங்கள் படிச்சுக்கலாம். பல அரசு பள்ளி வந்து தனியார் பள்ளியை விட சிறந்த முறையில் இயங்கிட்டு இருக்கு. அதை நம்ம பார்க்குறோம். சில மாவட்ட கலெக்டர்களே தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க. ஸோ அப்போ 12வது வரைக்கும் உங்கள் தயவு தேவையே இல்லை சாமி, அதை அவங்களே பண்ணிவிடுவாங்க. சரி நான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் 10th படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு டியூஷன் சென்டர் வைங்க.
அல்லது 12th படிக்கிற பிள்ளைகளுக்கு வைங்க. அவங்க தான் வந்து அதுக்கப்புறம் பணம் கொடுத்து டியூஷன் படிக்க முடியாத சூழ்நிலையில் பல்லாயிரம் குடும்பங்கள் இருக்குது. அது பயனுள்ளதாக இருக்கும். அதை செய்யலை. சரி, ஓகே. குரூப் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில். அதுக்கு வந்து ப்ரைவேட்டுக்கு போனீங்கன்னா ஆயிரக்கணக்கில் பணம் பிடுங்குறான். அதை பேர் பண்ண முடியாத பல குடும்பங்கள் இருக்குது. அப்போ குரூப் எக்ஸாமுக்கு நான் வந்து ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லலாம். நீட்டு வந்து விஜய்க்கு எதிரான கொள்கை தான். நீட்டு தேவையில்லைங்கிற இடத்துல அவர் இருக்கார். ஏன்னா அதனால தான் நீட்டால் இறந்த மாணவி அனிதா வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். அப்போ உங்களுடைய கொள்கை அதுவாக இருக்குது. ஆனால் நீட்டை ஒழிக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கணும். இன்றைக்கி ஒழிக்க முடியாத இடத்துக்கு வந்துருச்சு. மோடி பிரதமராக இருக்கிற வரைக்கும் அல்லது பிஜேபி மத்தியில் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நீட்டை ஒழிக்கவே முடியாது. காங்கிரஸ் வந்தால் ஒழிக்க முடியுமான்னா அவங்க வந்த பிறகு தான் நமக்கு தெரியும் அவங்களுடைய மனநிலை என்னன்ட்டு. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்னும் நீங்கள் 10 ஆண்டுகள் போராடினா தான் நீட்டையே ஒழிக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அல்லது பழகி கூட போயிடலாம், அது என்ன இருந்துட்டு போட்டுங்கிற அளவுக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா நீட்டு மையங்களை திறக்கணும். தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் ஒரு 5 இடங்கள் 6 இடங்களில் நீங்கள் நீட் மையங்களை திறந்து அங்கே மாணவ மாணவிகளுக்கு இலவச பயிற்சி கொடுத்தீங்கன்னா அது பயனுள்ள விஷயமா இருக்கும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு பால் குடிக்கிற பிள்ளைகளை கொண்டாந்து வச்சு பாடாப்படுத்தி அந்த ஃபோட்டோ பார்க்கும்போதே அப்படி காமெடியாக இருந்துச்சு. இதெல்லாம் என்ன காரணம்னா அவருக்கு சரியாக வந்து அவரை கைட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. விஜய் அவருக்கு மனநிலை இருக்குது. நம்ம வந்து மாணவர்களை படிக்க வைக்கணுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. அதை எப்படி செயல்படுத்தணுங்கிற அந்த வடிவம் அவருக்கு வரமாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணணும்னா நல்ல படித்த இளைஞர்கள் இல்லைன்னா ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க. எல்லாரும் விஜய் ரசிகர்களாக இருப்பாங்க நிச்சயமாக. இப்போ அவங்கள மாதிரி கொஞ்சம் பேரை கூப்பிட்டு, சார் எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க, நான் பணம் வச்சுருக்கேன், இந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரசிகர்கள் முடியாது. ரசிகர்கள் வந்து எப்போ ஒருவன் வந்து விசில் அடித்தா குஞ்சா மாறிட்டான்னா அவன் வந்து அரை முட்டாள் தான். இதை நான் தெளிவாகவே சொல்லுவேன். அவன் வந்து அவனுக்கு இன்னொரு பிள்ளைக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அவன் நாலேஜு சத்தியமாக இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவர்களை நான் நம்ப தயாராக இல்லை சார். உங்களை மாதிரி அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் என்னை கைட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கலாம். அப்படியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா அது அவ்வளவு அழுத்தம் திருத்தமான ஒரு விஷயமா அமையும். உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பெரிய பயனாக இருக்கும். நீ காமராஜர் செத்து இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, இன்னமும் சொல்லிகிட்டே இருக்கும். நான் இப்போ சமீபத்தில் வந்து திருச்செந்தூர் போயிருந்தேன், காமராஜருடைய பிறந்த நாள். எல்லா இடங்கள்லையும் காமராஜர் ஃபோட்டோவை வச்சு மாலையை போட்டு ஊதுவத்தி கொளுத்தி அப்படி அந்த பகுதி முழுக்க அவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு வாழ்நாள் சாதனையாக நீங்கள் அதை செய்யலாம்ல. அது இல்லை உங்களுடைய நெருங்கிய நண்பரை surya இருக்கார், அவர்கிட்ட போய், அப்பா நீ வந்து அகரம்னு ஒன்று பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்க, சூப்பராக பண்ணுற, நானும் அதுமாரி ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து கொஞ்சம் கைட் பண்ணு, நான் யாரை பார்த்தா அது சரியாக நடக்கும் கேளுங்க.
என்ன சினிமாவில் உங்களை சேர்ந்து நடிக்கவா சொல்கிறோம்? கிடையாது. இல்லை, ஒரு அட்வைஸ் கேளுங்க. இல்லை அதனால் வந்து இவர் அரசியலுக்கு வந்து அந்த புகழை வந்து surya பிடிங்க போகிறாருன்னு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும். நம்ம ஆதங்கத்தை தான் கொட்டுறோம். பல பேர் இந்த கீழே வந்து கமெண்ட்டில் கண்ணாமண்ணான்னு திட்டுவான். அது நம்ம பொருட்படுத்த போகிறதில்லை. ஏன்னா நமக்கு ஆதங்கம் இருக்குது. நீங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, இந்த தமிழ் சினிமாவில் சம்பாரித்து இந்த தமிழ் மக்கள்கிட்டேருந்து வாங்கி இந்த தமிழ் மக்களுக்கு திரும்ப செய்யுங்க. நீங்கள் 1000 கோடி சம்பாரிச்சிங்கன்னா இல்லை 10 கோடி செலவு பண்ண போகிறீங்க. சந்தோஷமாக செலவு பண்ணுங்க, உருப்படியாக செலவு பண்ணுங்கிறது தான்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது சார், surya அவர்கள் அகரம் ஃபவுண்டேஷன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கூட அந்த மீட்டிங் ஒன்று பண்ணார் இல்லையா சார்? அப்போ சினிமாவில் இப்போ வேணா அவர்கள் ரெண்டு சமகாலத்தில் உச்ச நட்சத்திரம் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு ஈகோ இருக்கலாம். அதற்கு முன்பு ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
ஒன்றா தானே படித்தாங்க லயோலாவில்.
ஆம், இப்போ அகரம் தொடங்கும் போது கூட விஜய் சாரே அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோலாம் வேறு பண்ணி கொடுத்து ப்ரமோட் பண்ணியிருந்தார் சார்.
ஆமாம்
அப்போ அவர் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கல ஒரு பங்கு நான் சேர்த்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கலாம், அல்லது அவர் வழியில் தேர்ந்தெடுத்திருக்கலாம். இப்படி ஒரு புதுசாக ஒரு உதவி செய்கிறாரு, ஆனால் யாருக்கு உதவி செய்கிறோம் என்ன உதவி செய்கிறோம்னு தெரியாமல் செய்கிறது தவறுன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்,
மேபி இதுக்கப்புறம் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அந்த கரெக்ஷன்ஸ் ஏதாவது நடக்கும்னு நம்பலாம் சார். அடுத்ததாக விஜயோட அரசியல் தாண்டி திரைப்படம் குறித்து ஏதாவது அப்டேட் இருக்கா? ஏன்னா லியோ படம் ஷூட்டிங் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க, அப்படியே கொஞ்சம் அமைதியாக இந்த ஜெயிலர் படத்தோட ரிலீஸின் காரணமாக அந்த லியோ படம் அப்படியே அமைதியாயிருச்சு. ஷூட்டிங் என்ன ஸ்டேஜில் சார் இருக்கு?
அதான் லியோ வந்து விஜய் போர்ஷன் முடிஞ்சிருச்சு. இனிமேல் போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான். இதுக்கப்புறம் அந்த மற்ற மற்ற வேலைகளை பார்க்க போயிடுறாங்க அவங்க. அடுத்து விஜய் 68ல் தான் அவருடைய கவனம் இருக்கணும். இப்போ வெங்கட் பிரபுக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே வேலைகள் நடக்குது. இதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் 68ல் கான்சன்ட்ரேட் பண்ணுவார். என்ன நடக்குது எது அப்படிங்கிறதெல்லாம் அன்றாடம் ஒரு அப்டேட் கேட்டு வாங்கிப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
69, 70 வரைக்கும் அவங்க அப்டேட் தராங்களோ இல்லையோ நாங்களாம் கேட்டு கேட்டு நிறைய வாங்கி வச்சிருக்கோம் சார். நீங்கள் கூட இடையில சொன்னீங்க தனுஷ் வழியில் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு, இது பொதுவாகவே எழுந்துகிட்டு இருக்கு சார். தனுஷை வந்து சிவகார்த்திகேயன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுக்குள்ள அந்த மோதல் முதல்ல எங்கிருந்து சார் ஆரம்பிச்சது?
யாருமே எதிர்பார்க்காத வேகத்தில் சிவகார்த்திகேயன் வளர்ச்சி இருந்துச்சு. அப்போ தனுஷ் வந்து ஒரு உண்டர்பார் படம் பண்ணிகிட்டு இருந்த நேரம், சரி நம்ம சிவகார்த்திகேயனை வச்சு படம் பண்ணுவோமேன்னு அவர் பேசும்பொழுது சிவகார்த்திகேயன் வந்து ஒரு சம்பளம் கேட்குறாரு. அது வந்து தனுஷை வந்து டென்ஷன் ஆக்குது. ஏன்னா நாம் கொடுக்கறத வாங்கிட்டு நடித்த ஒருத்தர் இன்றைக்கி வளர்ந்த பிறகு பணம் கேட்குறாரு நம்மகிட்ட அப்படிங்கிற கோபம். இந்த கோபம் வந்து நியாயமற்றது. ஏன்னா சினிமாவில் வந்து இதே தனுஷ் வளரும்போது என்ன வாங்கினாரோ அதையே 10 வருஷம் கழிச்சு வாங்கினாரான்னா கிடையாது. வளர வளர அவருடைய சம்பளம் தரம் எல்லாமே உயர்ந்துகிட்டு இருந்துச்சு. அதே தானே சிவகார்த்திகேயனுக்கும். இங்கே பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் உன்னை அறிமுகப்படுத்தினேன், காலம் முழுக்க நீ எனக்கு வந்து அடிமையாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மனப்பான்மை ரொம்ப ரொம்ப தவறானது. ஏஆர் ரஹ்மான மணிரத்னம் அறிமுகப்படுத்தினார். ஆனால் ஏஆர் ரஹ்மானுக்கு மணிரத்னம் வாழ்நாள் முழுக்க குறைவாக சம்பளம் கொடுக்குறாரான்னு இல்லை. அவருடைய தகுதி அறிந்து, அவருடைய நிலைமை அறிந்து, அவர் வளர வளர அவரும் வளர்ந்து கொடுத்துட்டே இருக்கார். இப்போ ஏஆர் ரகுமானுக்கு மற்றவர்கள் வந்து 10 கோடி கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், 10 கோடி மணிரத்னம் கொடுக்க மாட்டார், அதுக்காக 1 கோடியும் கொடுக்க மாட்டார். அவருக்கு தெரியும். அதனால் வந்து இப்போ கூட ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க, என்னென்னா மணிரத்னம் படத்தில் இப்போ ஏஆர் ரகுமான் இசையமைக்கிறாருன்னு வைங்களேன், இப்போ எல்லா டெக்னீஷியனுக்கும் ஆஃபீஸ்லேருந்து சம்பளம் போகும், அது வெளிப்படையாக இருக்கும், இன்னாருக்கு இவ்வளோ கொடுக்குறோங்கிறது. ஆனால் மணிரத்னம் வந்து ஏஆர் ரகுமான் கொடுக்குற சம்பளம் மட்டும் அவருடைய அக்கௌண்ட்லேருந்து பர்சனலாக போகுமா, அது வந்து யாருக்கும் தெரியக்கூடாது அந்த சம்பளம் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்கார். அதற்காக குறைவாக கொடுக்குறாருன்னா கிடையாது, நிறைவாக கொடுக்குறாரு, மற்றவர்கள் கொடுப்பதை விட குறைவாக கொடுக்குறாரு. இது வந்து எல்லாருக்கும் இருக்கணும். சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ரேஞ்சில் இருக்கும் பொழுது நான் இவ்வளோ தான் கொடுப்பேன்னு நீங்கள் சொல்லும்போது சரியாக இருக்காது. ஒரு மாதிரி தனுஷ்ட பேசிகிட்டு இருக்கும்போது தனுஷ் இந்த இதை சொன்னார், அவர்லாம் பெரிய சம்பளம் வாங்குறவருங்க, அவரை வச்சு நம்ம கம்பெனியில் படம் எடுக்க முடியுமா அப்படின்னு நக்கலாக சொன்னார். நான் சொன்னேன், சார் நீங்களும் வளர்றீங்கல்ல, நீங்கள் ஆரம்ப காலத்தில் வாங்கின சம்பளத்தையே வாங்கினீங்க, நீங்கள் வளர்ந்த பிறகு இன்றைக்கி ஒரு பெரிய சம்பளம் வாங்குறீங்கல்ல, அதுதானே அவர் கேட்பார் அப்படின்னோடனே ஒரு மாதிரி படபடப்பாயிட்டார் தனுஷ். ஏதோ ஒரு பதில் சொன்னார்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி நியாயங்கள் வந்து பொதுவாக இருக்கணும். எனக்கு ஒரு நியாயம் உனக்கு ஒரு நியாயங்கிறது தவறாக இருக்கும். அதுதான் அவங்களுக்குள்ள பிரச்சனைய ஆரம்பிச்சது.
அங்கேருந்து நகர்ந்தது. ஆனால் அதற்கு பிறகு சிவகார்த்திகேயனும் விலகிற மாதிரி இல்லாமல் தனுஷ் அவர்களே தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆஃபீஸ் போடுற விஷயத்துலேருந்து அந்த பட டைரக்டர்கள் எந்த துறையை சார்ந்த எல்லாருமே அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. இது பொதுவாகவே எல்லாருடைய ரசிகர்களுக்குமே தெரிகிற மாதிரியே ஒரு விஷயமா இருக்கே சார். இதை எப்படி பார்க்குறீங்க இந்த போட்டியை?
இல்லை, அதில் தவறு இல்லையே, அது தனுஷ் பெருமைப்பட தானே செய்யணும். இப்போ நான் ரோல் மாடலாக இருக்கேன், நீ என்னை ஃபாலோ பண்ணி வர்றேங்கிறத ஒன்றும் மைனஸாக நினைக்கலாம், எல்லாத்தையுமே மைனஸாக நினைக்கலாம். ஆனால் எல்லாத்தையுமே ப்ளஸ்ஸாக நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கே அது பெருமையாக இருக்கும். என்னை ஃபாலோ பண்ணுற இடத்துல தானே நீ இருக்க, நான் உனக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டா அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவருக்கு என்னென்னா சில இடங்களில் அவர் வார்த்தைகளால் காயப்படுத்தியிருக்கலாம், நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா நான் போட்டு வளர்ந்த ஆள் நீ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்கல்ல. ஸோ அந்த வார்த்தைகளை வந்து சொன்னவன் எத்தனையா சேர்த்து சொன்னான்னு தெரியாதுல்ல. உங்களை அப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்னு சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ளே அப்படியா சொன்ன நீ வச்சுக்கிற ஒன்றுங்கிற ஒரு வெறி வரும்ல. ஸோ அது வந்து இந்த மாதிரி செய்ய சொல்லும். நீங்கள் ஹிந்தி படத்தில் நடிச்சிங்கன்னா நானும் ஹிந்தி படத்தில் நடிப்பேன், நீங்கள் இந்த தெருவில் ஆஃபீஸ் போட்டிங்கன்னா நானும் அந்த தெருவில் ஆஃபீஸ் போடுவேன், நீங்கள் இந்த கார் வாங்குனீங்கன்னா நானும் அந்த கார் வாங்குவேன் அப்படிங்கிறது இருக்குல்ல. அது வந்து வெறுப்பேற்றுறதா நம்ம எடுத்துக்க முடியாது. உங்களை போல் நான் வளர ஆசைப்படுறேங்கிற மாதிரி தான் அதை எடுத்துக்கணும். நான் அப்படி தான் எடுத்துப்பேன்.
நீங்கள் சொல்றது கரெக்ட் தான் சார். அப்படி ஒருவேளை அவர் என்னை போல் ஆகணும்னு ஆசைப்பட்டாருன்னா அவருக்கு முன்னாடி நான் இருக்கேன்னு நினச்சி அவர் கடந்து போகிறது அவருக்கு நல்லது.
அவ்வளோதான், அதுதானே செய்யணும்.
அப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்தி படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கா?
அதுக்கான முயற்சி போயிட்டுருக்கு. அவரே சில இந்தி இயக்குனர்கள்லாம்
இல்லை சார், அப்போ ஏஆர் முருகதாஸோட ஒரு படம் இணையறதா சொன்னார். ஒருவேளை ஏஆர் முருகதாஸோட சேர்ந்து இந்தி படம் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறாங்களா சார்?
இல்லை அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் கஜினி பண்ணும்பொழுது surya வந்து ஒரு இடத்துல இருந்தார். ஸோ அதனால் வந்து அவர் ஹிந்தி வரைக்கும் அதை டப் பண்ணி கொண்டு போக முடிஞ்சுது. பட்டு சிவகார்த்திகேயனை வந்து நேரடியாக ஹிந்தி போகணும்னா அங்கே உள்ள ஒரு இயக்குனர் பண்ணால் தான் சரியாக இருக்கும்.
ஒரு
ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு முயற்சியில் இருக்கார் அவர்.
சமீபத்தில் அவருடைய மாவீரன் திரைப்படம் வந்தது சார். ஒரு கலவையான விமர்சனங்கள், பட் எஸ்கே ஃபேன்ஸ் கொண்டாடிட்டு இருக்காங்க. முன்பு வந்த திரைப்படத்தை விட அது நல்லா இருக்கு அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. அவருடைய ஓப்பனிங் எந்த அளவுக்கு இருந்தா நீங்க நினைக்கிறீங்க? இப்போ நாங்கள் இப்போ நான் இப்போ தேட்டருக்குலாம் போகும்போது சார், முன்னணி ஹீரோக்களுக்கு நிகராக இவருக்கு அந்த கூட்டம் வந்தது, அதை இந்த படத்தில் பூர்த்தி செஞ்சிருக்காரா? சிவகார்த்திகேயனுடைய இந்த கடைசி திரைப்படத்துடைய செலெக்ஷனை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த படம் நடக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு.
ஆமாம்,
நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த படம் வந்து ஒரு முழுமையான படமாக வரலைங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா ஒரு சரியான அரசியல் படத்தை இவங்க தவற விட்டாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இன்றைக்கும் அந்த பில்டிங் இருக்குது, மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதற்கப்புறமும் அந்த மாதிரி பில்டிங்குகள் வரும். ஏன்னா இங்கே வந்து பல முறைகேடுகள் நடந்துக்கிட்டே இருக்குது காலகாலமாக. அது ஆட்சி எந்த ஆட்சியாக இருந்தாலும் முறைகேடுகள் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி கட்டிடங்கள் வராமல் இருக்கணும்னா நீங்கள் அழுத்தம் திருத்தமாக ஒரு படம் எடுக்கணும். டேய், நீ அப்படி எடுத்தால் உனக்கு இதாண்டா சாவு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படத்தை நீங்கள் எடுக்கணும். அதில் வந்து காமெடிக்கு வேலை கிடையாது, கமர்ஷியலுக்கு வேலை கிடையாது. நீங்கள் அப்படி அப்படி டைட்டாக ஒரு விறுவிறுப்பான ஒரு கதை, அப்படி ஒரு பனிஷ்மெண்ட் வில்லனுக்கு நீங்கள் கொடுத்து ஒரு படம் எடுத்தீங்கன்னா அப்படி ஒரு தவறை செய்வதற்கு அவன் பயப்படுவான். அந்த படம் வந்து அவனை பயமுறுத்தும். அந்த டைரக்டரும் அப்படிப்பட்ட டைரக்டர் தான். அவர் ஒரு கதையை நினச்சாருன்னா அதை நேர்த்தியாக கொடுக்குற ஒரு டைரக்டர் தான். அவர் மேலே எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் தான். ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து என்னுடைய ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, எனக்கு குழந்தைகள் ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்கன்னு எதை எதையோ சொல்லி உள்ள பல காட்சிகளை திணிச்சு அந்த வேகத்தை தணித்து ஒரு மாதிரி ரெண்டு கட்டாம் படமாக வந்துருச்சு. அதை தாண்டி ரசிக்கிறாங்க, கலெக்ஷன் நல்லா இருக்குன்னுலாம் கேள்விப்படுறேன். தமிழ்நாட்டிலே ஒரு 25 கோடி கலெக்ட் பண்ணணும்னு ஒரு தியேட்டர் அதிபர் சொன்னார் நான் பேசும்பொழுது. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் எல்லாத்தையும் தாண்டி அது ஒரு சரியான படமாக வந்திருக்கணும். ஏன்னா இந்த களத்தை இனிமேல் வேறு யாரும் எடுக்க முடியாது. ஏன்னா இவர் எடுத்துட்டார்.
எடுத்துட்டாங்க.
இப்போ இது இவர் எடுக்கலைன்னு வச்சிங்களேன், இதை விட பெட்டராக ஒரு டைரக்டரு எந்த தடையும் இல்லாமல் சுதந்திரமாக எடுத்தாருன்னா வெறி கொண்டு ஒரு படத்தை எடுக்கலாம். இந்த அப்படி ஒரு கதை அது. அதை வந்து கெடுத்துட்டாங்களேங்கிற வருத்தம் தான் நமக்கு.
ஏன் அந்த கேள்வியை கேட்டேன்னா சார், ஒரு டேரக்டருக்கும் அந்த நடிகருக்கும் இந்த கதை சார்ந்த பிரச்சனைகள் வந்து என் ரசிகர்கள் இதை தான் விரும்புவாங்க, இங்கே தான் பாட்டு வேணும் அப்படின்னு இன்புட் பண்ணும்போது அந்த டேரக்டர் தன்னுடைய அந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வரமோ அதுலேருந்து மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்து அந்த படம் ஃபெயிலியர் ஆகி பிறகு அந்த டேரக்டருக்கு வாய்ப்பே கிடைக்காம இருக்க அந்த காலங்கள் இருக்கு இல்லையா? இப்போ எல்லா ஹீரோக்களும் இது மாதிரி தான் பண்ணுறாங்களா?
எல்லாருக்கும் அது பயம் இருக்குங்க. அதையும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு படம் ஓடலன்னா அதோட மூட்டை கட்டி வைக்கிறதுக்கான வேலைகள்லாம் இங்கே நடக்கும்.
அவங்களுக்கு
ஸோ அப்போ ஏதாவது ஓடாமல் போயிட போதோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கும் இருக்கும். அதையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு நல்ல டைரக்டர் ஏற்கனவே அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு தான் அவர் நம்ம கூப்பிட்றோம். இப்போ ஏற்கனவே வந்து அந்த படம் பார்த்துட்டு அடடா நல்லா இருக்கே, யோகி பாபு வச்சு இவ்வளோ இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியுமான்னு நினச்சி தானே அவரை கூப்பிட்டு படம் கொடுக்குறீங்க. அப்போ முழுசாக நீங்கள் உங்களை ஒப்படைக்கணும்ல. அந்த சந்தேகத்தோடு நீங்கள் படம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.